நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ගරු ජනාධිපතිතුමනි, ඔබට අපි උදව් කරේ කිසියම් බයකටත් නෙවෙයි. අපි ඒ වගේම ණයත් නෑ කියලා බයත් නෑ කියන එක මේ අවස්ථාවේදී අපි සඳහන් කරන්නේ ඉතාම ගෞරවයෙන්.
இந்த கட்சியை முன்னோக்கி நகர்த்துவதற்கு நாங்கள் அரசாங்கத்தின் அங்கமாக செயற்படும் போதெல்லாம் எவ்வித பயமும் இன்றியே ஜனாதிபதி அவர்களே உங்களுக்கு உதவி செய்தோம். அதேபோன்று எங்களுக்கு அச்சமும் இல்லை, கடனும் இல்லை என்பதை நாங்கள் பெருமிதத்துடன் கூறுகிறோம். எங்கள் கட்சியில் உள்ள அனைவரும் அந்த நேரத்தில் இந்த நாட்டை காப்பாற்றும் திறன் உங்களிடம் உள்ளது என்று முடிவு செய்தோம். நாங்கள் இன்று வரை அந்த ஆதரவை வழங்குகின்றோம், எதிர்காலத்திலும் வழங்குவோம். இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்காகவும் உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்குவோம் என அவர் தெரிவித்தார்.
අපි ඒ සහයෝගය අවංකව දුන්නා. අද දක්වා ඒ සහයෝගය ඉදිරියටත් දක්වනවායි කියන එක අපි කියනවා.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில், சவால்களை ஏற்றுக்கொண்டு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைமைத்துவத்துடன் மக்கள் செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி தெரிவிக்கையில்,
කොහොමද මේකනේ අහන්නේ, මොකද්ද මහින්ද රාජපක්ෂ එක වාඩි වෙලා කරන්නේ? ඉතින් මං ඕකට පිළිතුරු දෙන්නම්කෝ. අපි දෙන්න දෙපැත්තේ හිටියේ. එයා එක පැත්තක 70 කාලේ මං අනිත් පැත්ත. එකට එකතු වුණේ නෑ. විරුද්ධව හිටියේ හැමතැනම. ඒත් දැන් මං මෙතන ඉන්නේ ඇයි එතුමයි?
மஹிந்த ராஜபக்ஷவுடன் இணைந்து என்ன செய்கின்றீர்கள் என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். 70 முதல் தாமும் மஹிந்தவும் இருவேறு திசைகளில் பயணித்தவர்கள். எப்போதும் எதிரிகளாகவே இருந்துள்ளோம். எனினும் நாட்டின் நெருக்கடியான நிலைமைகளில் மக்களின் நலனுக்காக ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொண்டேன். நானாக இந்த பதவியை கேட்கவில்லை. உண்மையில் சஜித் பதவியை ஏற்றுக்கொண்டிருந்தால் நான் அவருக்கு உதவியிருப்பேன். நாடு ஒன்று நெருக்கடியில் விழும்போது பிரதான கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது அவசியமானது. எவ்வளவு அடித்துக் கொண்டாலும் மாலை வேளைகளில் சந்திப்போம், பேசுவோம். திருமண நிகழ்வுகளில் ஒன்றாக பங்கேற்றுள்ளோம். இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என எனக்கு நன்றாக தெரியும். அதன் காரணமாகவே இந்த சவாலை ஏற்றுக்கொண்டேன். மொட்டு கட்சியின் ஆதரவினை நிராகரித்திருந்தால் இன்று டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி 450 ரூபாவிற்கு மேல் அதிகரித்திருக்கும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
බැසිල් කිව්ව හැටියට සහයෝගය දෙන්න පොරොන්දු වුණා. ඉතින් ඒ සහයෝගය මං අරගත්තා. සක්‍ර දෙවියා පාර්ලිමේන්තුවට මං සක්‍ර දෙවියගෙන් අහනවා. ඒ සක්‍ර දෙවියා හිටියේ නෑ. හිටියේ මහින්ද රාජපක්ෂයි සජිත් ප්‍රේමදාසයි අනුර දිසානායක. පොහොට්ටුවේ සහයෝගය එපා කියලා ගියා නම් අද මොකද්ද වෙන්නේ? රුපියල 450ට වඩා පනිනවා. තෙල් නෙමෙයි පොල් තෙල්වත් තියෙන්නේ නෑ මේ රටේ.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.